ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். தனுசு ராசி பிப்ரவரி மாத பலன்கள் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. இப்போ தனுசு ராசிக்கு பலன்கள் வந்து இந்த பதிவில் நான் பிப்ரவரி மாதத்துக்குள்ள பலன்கள் சொல்லியிருக்கேன். இந்த பலன்கள் எப்படி இருக்கும், அதே சமயத்தில் உங்களுக்கு ஏற்கனவே நிலைமை எப்படி இருக்குது, கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்குது, இந்த பிப்ரவரி மாதம் கிரக பெயர்ச்சிகள்லாம் எப்படி ஆகுது, அதனால கிடைக்கக்கூடிய நன்மைகள், உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுமா, மனசில் சந்தோஷம் இருக்குமா, உடல்நிலை எப்படி இருக்கும், தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அதே போல் உங்களுக்கு பிப்ரவரி மாதம் வழிபட வேண்டிய தெய்வம், ஏன்னா அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. கிரகநிலைகள் எப்படி பாதிச்சிருந்தாலும் வழிபடி வழிபட வேண்டிய தெய்வத்தை சரியாக வழிபாடு செஞ்சால் நிச்சயமாக எல்லாமே நன்மையாக தான் முடியும், பலன்கள் வந்து சாதகமாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து கிரக நிலைகளை சொல்கிறேன். உங்களது காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி இந்த தனுசு ராசி. இந்த ராசி அதிபதி இப்போ எங்கே இருக்காருன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருக்கார். அதே போல் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஐந்தாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் உரிய செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கார். அதே போல் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி சூரியன் உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அதே போல் ராசிக்கு ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதியான புதன் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதே போல் உங்கள் ராசிக்கு ஆறுக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் இப்போ ரெண்டாம் வீட்டில் இருக்கார். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நல்ல கிரகங்கள், அதுவும் ஒன்பதாவது அதிபதி அஞ்சாவது அதிபதியெல்லாம் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்காங்க. அதே சமயத்தில் ஆறாம் அதிபதி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி இவங்களும் கூடவே இருக்கிறதுனால எப்போவுமே சில நன்மைகள் நடந்தாலும் அதெல்லாம் தடுக்கக்கூடிய விஷயங்களாக இது இருக்கும். அதுவும் விரையாதிபதி உச்சம் பெற்று ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால நிறைய விரயங்கள், அதே போல் எதிர்பார்ப்புகள் வந்து நிறைவேறாமல் இருக்கிறது. ஆறாம் இடமாக இருக்கிறதுனால கடன் பிரச்சனை சில பேருக்கு இருக்கும். சில பேர் எப்படின்னா கடன் கொடுக்குற இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அதனால அவங்களுக்கு பெரும்பாலும் கடன் பிரச்சனை அதிகரிக்காது. இப்போ உங்களுக்கு கிரக நிலைகள் இந்த ரெண்டாம் வீட்டில் இப்படி தனஸ்தானத்தில் இருக்குது. அதே சமயத்தில் ரா ராகு வந்து உங்களுக்கு மூணாம் வீட்டில் இருக்கார். சனி பகவான் வந்து ராசிக்கு நாலாம் வீட்டில் இருக்கார். கேது வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இந்த பல இதை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்கும். ஏன்னா குரு பகவானுக்கு எல்லா நாலு கிரகங்கள் வந்து மறைவாக இருக்குது. உங்கள் தனஸ்தானத்துக்கு வந்து நாலு கிரகங்கள் இருக்கிறது. குரு இருக்கிற வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதை ஆறு எட்டாக அமைஞ்சிருது. அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பல நல்ல பலன்கள்லாம் கிடைக்கிற மாதிரி இருந்து கூட கடைசியில் எல்லாம் தடையாகவே இருக்கும். ஏனோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். சில எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறாமல் இருக்கும். இந்த நிலையில் இப்போ கிரக நிலைகள் வந்து பிப்ரவரி மாதம் மாறுது. அதில் அந்த ஏழு ஏழாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் உடைய கிரகமான புதன் வந்து பிப்ரவரி மூணாம் தேதி கும்பராசிக்கு போகிறாரு. சரி, கும்பராசிக்கு போனால் அதனால் என்ன பலன்னா அங்கேருந்து குரு பார்வை அவருக்கு கிடைச்சிருது. அப்போ தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல நிலை இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலையில் நல்ல நிலை இருக்கும். வேலையில் உள்ள அந்த கஷ்டங்கள் வந்து விலகும். அதே போல் வேலையில் எதிர்பார்க்குற அந்த சில பேர் ப்ரொமோஷன் எதிர்பார்த்துருக்கலாம், சில பேர் சம்பள உயர்வு, இந்த மாதிரி விஷயங்களை எதிர்பார்ப்பு இருந்தால் அது நிறைவேறதுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் வாய்ப்புகள் அதிகம். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் உச்சம் பெற்றிருக்காருல, அவரும் வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு போயிடுவார். அவரும் குரு பார்வை பெறுறாரு. அதுக்கடுத்து ஒன்பதாம் அதிபதி சூரியன் உங்களுக்கு மூன்றாம் இடமான கும்பத்துக்கு போகும்போது நிச்சயமாக வந்து மிகப்பெரிய ஒரு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா அந்த குரு பார்வையில் சூரியன் இருக்கும்போது தனவரவு பணவரவு வந்து அதிகரிக்கும். நீங்கள் நிறைய நாளாக வந்து தடையாக இருக்குது, வர வேண்டிய பணம் வரல, அதே போல் பண பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, வியாபாரத்தில் தொழிலில் வந்து அதிகமாக வருமானம் வந்து வராமல் ரொம்ப தடை வாங்குது, சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா அது இந்த மாதம் வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்துடும். ஏன்னா அந்த பண வரவு வந்து கொஞ்சம் தாராளமாக கிடைக்கும், வர வேண்டிய பணங்களும் வந்துடும். ஏன்னா சூரியன் வந்து வருமானத்தை சொல்லக்கூடிய கிரகம். அடுத்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு பிப்ரவரி அஞ்சாம் தேதியே பயிற்சி ஆகிடுறாரு. பிப்ரவரி அஞ்சு சுக்கிரன் போயிட்டாருன்னா சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய, ஏன்னா காலபுருஷனுக்கு அது ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி, சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய பண வரவுகள், அதே சமயத்தில் குடும்பத்தில் நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், அதே போல் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் வந்து நல்லபடியாக நடக்கும். அதே போல் கணவன் அல்லது மனைவியால் சிலருக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். இன்னும் சொல்லப்போனால் திருமண விஷயங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கிறவங்க தனுசு ராசியில் இருக்கவங்களுக்கு நிச்சயமாக திருமண வாய்ப்புகள் கூடி வரும். அதே போல் அதே போல் சுக்கிரன் அப்படிங்கையிலே உங்களுக்கு வந்து ஆடம்பர பொருள் வாங்குறது, சில சிலர் வாகனம் மாற்றுறது, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு நிலை இருக்கும். அதே சமயத்தில் சுக்கிரன் கையிலே உங்களுக்கு வந்து செலவு செலவு உங்களுக்கு செலவுகள் வந்து அதிகரிக்கும். அதே சமயத்தில் அந்த செலவுகள் செய்கிறதுக்கான பணமும் உங்களுக்கு கிடை கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து சுக்கிரன் வந்து குரு பார்வையில் வரும்போது உங்களுக்கு நல்ல நிலை வந்து இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு வேலை பார்க்குற இடத்துலையோ இல்லை தொழில் வியாபாரத்துலேயோ எப்போவுமே வந்து ஒரு கஷ்டம், அதாவது ஒரு லட்சுமி தன்மை இல்லாமையே இருக்கும். அந்த லட்சுமி தன்மை வந்து வந்துட்டாவே எல்லாமே வரும். உங்களுக்கு பணம் மட்டும் இல்லை, எல்லாம் மனசில் சந்தோஷம், அதே சமயத்தில் உடல் நலம், உங்கள் தேவைகள் வந்து நிறைவேறுறது, இது எல்லாமே வந்து சுக்கிரன் வந்து கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பார். அந்த சுக்கிரன் வந்து குரு பார்வைக்கு வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாகவே நடக்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் வந்து அதிக அளவுக்கு வந்து இந்த மாதம் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு சிறப்பாக வந்து நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கும். அதே போல் சனி பகவான் நாலாம் வீட்டில் இருக்கார், ராகு வந்து மூணாம் வீட்டில் இருக்கார், ஒன்பதாம் வீட்டில் கேது. இந்த நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் நாலில் இருக்கும்போது உங்களுக்கு வீடு, இடம், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மாற்றம் நடந்திருக்கும். அதில் வந்து உங்களுக்கு ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு, இடம், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு பிரச்சனை ஏதாவது ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு சரியாகக்கூடிய நிலை வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு உருவாகும். அதே போல் உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் அதிபதி வந்து குரு பார்வைக்கு வர்றது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா சொல்லலாம். ஏன்னா பத்தாம் அதிபதி வந்து தொழில், வியாபாரம், அதே மாதிரி வேலையில் ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டாருனாவே மற்றபடி வருமானம், நீங்கள் நினச்ச காரியத்தை செய்கிறது, மனசில் சந்தோஷம் எல்லாமே வந்துடும். ஏன்னா தொழில் வியாபாரம் நல்லா இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலையிலையும் ஒரு நல்ல நிலை இருக்கும். ஏன்னா சில பேருக்கு வேலை பார்க்குற இடத்துல பல சிக்கல்கள், பிரச்சனைகள் இருக்கும். அந்த கூட வேலை பார்க்குறவங்களோடைய ஒரு சண்டை, ஏதாவது ஒரு சிக்கல்கள் வந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் சரியாயிரும். அதே சமயத்தில் என்னதான் இருந்தாலும் குரு வந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டிலேருந்து ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போதைய நிலையில் வந்து எல்லாமே சாதகமாக தான் இருக்கும். இந்த ஆறாம் இடத்து அதிபதி, அதே போல் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியும் உங்களுக்கு ரெண்டாவது தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால தான் சில சில சிக்கல்கள் இருக்கும். அதே சமயத்தில் ஒன்பதாம் வீட்டில் கேது இருக்கிறது மிகப்பெரிய அளவுக்குள்ள ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக சிந்தனைகள். சிலருக்கு வந்து நல்ல மனிதர்களோட தொடர்பு, உயர்ந்த மனிதர்களோட தொடர்பு, இந்த மாதிரிலாம் வந்து கொடுக்கும். அதே சமயத்தில் ஒன்பதாம் வீட்டில் வந்து இருக்கும்போது பாக்கியங்களை குறைக்கக்கூடிய தன்மை இருக்கும். சில அனுபவிக்க முடியாமல் சில விஷயங்கள் இருக்கும். என்னென்னா அது உடல்நிலை பாதிப்பு, இல்லைன்னா ஊர்லேருந்து வெளியில் போன சமயத்தில் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் எதுக்கெல்லாம் வர முடியாமல் சில தடங்கல்கள் இருக்கும். அது மாதிரி சில விஷயங்களை இது கொடுக்கும். ஒன்பதாம் வீட்டில் கேது இருக்கும்போது எது எப்படி இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு செஞ்சீங்கன்னா அது சிறப்பாக முடியும். இந்த மாதம் முழுவதும் பிப்ரவரி முழுவதும் நீங்கள் ஸ்ரீராமர் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு ஸ்ரீராமர் வழிபாடு செய்யும்போது பல தடைகள், அதே போல் உங்களுக்கு கிடைக்க எதிர்பார்க்குற காரியங்கள் இதெல்லாம் வந்து சுபமாக முடியும். ஏன்னா மனசில் வந்து ஒரு சந்தோஷம் இருக்கணும்னாவே அது வந்து தெய்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்கள் கூட வரும்போது அது எல்லா காரியத்தையும் உங்களை சரி பண்ணிடும். அந்த நிலையில் வந்து ராமர் வழிபாடு செய்யுங்க. ராமர் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த மாதத்தில் பிப்ரவரி மாதத்தில் வந்து உங்கள் எதிர்பார்ப்புகளையெல்லாம் நிறைவேறும். அதே சமயத்தில் மனசில் சந்தோஷமும் இருக்கும். சிலருக்கு வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில தடைகள்லாம் இருக்கிற மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ராமர் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு அதில் உள்ள தடைகள்லாம் விலகும். அந்த சில பேர் வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, இல்லை உங்களுடைய சர்டிஃபிகேட் பிரச்சனை, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி இப்போ மூணாம் வீட்டில் இருக்கார், காலபுருஷனுக்கு மூணாம் வீட்டில் இருக்கார். அதில் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து பிரச்சனை, தடை, இல்லைன்னா உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் இருக்கலாம். அதுக்கு ராமர் வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் சரியாகும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.